வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் கல்யாணங்களில் பெரும்பாலும் செய்யப்படுற தக்காளி கடையல் அல்லது தக்காளி கொத்துன்னு சொல்கிற ரொம்ப டேஸ்டான இந்த ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ இந்த தக்காளி கொத்ஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சீரகம் கடுகு எடுத்துக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை போட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட நம்ம கத்திரிக்காய் கொத்சு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தாங்க. இப்போ இது கடுகு சீரகம் பொரியட்டுங்க. கடுகு பொரிய ஆரம்பித்த உடனே கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷை தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் சூடான ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்குங்க. இது வதங்கட்டுங்க. வெங்காயத்தை நீட்டு வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்குங்க. இப்போ இதை வதக்கலாம். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றா இருந்தால் குழம்பு மாதிரி வைக்கணுங்க. சைட் டிஷ்ஷை தொட்டுக்கிறா இருந்தால் கெட்டியாக வைக்கணுங்க. இதில் கடையிறதுக்கு பச்சை மிளகா மூணு சேர்க்க போகிறேங்க. அதே நேரம் தாளிக்க மூணு சேர்ப்போங்க. தக்காளி கடையிலோ தக்காளி பஜ்ஜியோ தக்காளி கொத்சு இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக பச்சை மிளகா சேருங்க, டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பாதி வதங்கின பிறகு பத்து பூண்டு பல் சேர்த்துக்குங்க. நான் பூண்டு அதிகம் சேர்த்துருக்குங்க. இதில் நாம் என்ன பருப்பு சேர்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா பாசிப்பருப்புங்க. பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் பாசிப்பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அஞ்சு பெரிய பழங்க. இதில் தக்காளி நிறைய சேர்க்கணுங்க. தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றா பாசிப்பருப்பு நல்லா வேகணுங்க. சைடிஷ் எடுத்துக்கிறா பாதி வெந்தால் போதுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய தக்காளி கொத்சு வந்து சூப்பராக இருக்குங்க. நல்ல புளிப்பு காரத்தோடு சூப்பராக இருக்குங்க. நாக்கை சப்பு கொட்டி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த தக்காளியை லேசாக வதக்கி விடுங்க. தக்காளி கொத்ஸோட வாசனை வீடே மணக்குங்க. இதை மட்டுமே வச்சு ஒரு பத்து இட்லி தாராளமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அப்படி இருக்குங்க. இதில் ஒன்று கவனிங்க, இதில் நாம் மல்லித்தூள் சேர்க்கக்கூடாதுங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதே மாதிரி காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்குங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் குழம்பு மிளகாத்தூளோ இல்லை தனி மல்லித்தூளோ கண்டிப்பாக சேர்க்கக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் மாறிடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கலாம்.
இந்த தக்காளி நல்லா வதங்கணுங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது இந்த தக்காளி சீக்கிரம் வந்துருங்க. அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த தக்காளி நாம் வதக்குறதுலையே பாதி அளவு வெந்துடணுங்க. தக்காளி வதங்கின பிறகு ஊற வச்சிருக்கிற பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு கரண்டியில் சேர்த்தா போதுங்க. சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றா இந்த பாசிப்பருப்பு கடைசியில் சேர்க்குறேங்க. நாம் இட்லிக்கு சாப்பிட போகிறோங்க, அதனால ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறேங்க. அப்படி சேர்க்கும்போது இந்த குழம்பு கொஞ்சம் குழகுழப்பாக இருக்குங்க. பருப்பு முக்கால் வாசி வெந்திருக்குங்க. நீங்கள் இதில் துவரம் பருப்பு கடலப்பருப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் மாறிடுங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதில் எல்லா பொருளும் சேர்த்து வதக்கி குக்கரில் வேப்பட்டோம்னா அரை மணி நேரத்தில் ரெடியாயிருங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதில் உங்களுக்கு தேவையான காரம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்குங்க. இப்போ இதில் உப்பு பத்தலைங்க, கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இதில் நாம் பாசி பருப்பு சேர்த்துருக்கோங்க. வாயு தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துவிடுங்க. இப்போ இந்த தக்காளி கொத்துக்கு தேவையான எல்லாத்தையும் சேர்த்துங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு மூணு விசில் அடிக்கட்டுங்க. அதே மாதிரி இந்த கடையில் நம்ம ரொம்ப நைஸாக கடையக்கூடாதுங்க, ஒன்றும் பாதியாக இருக்கணுங்க. விசில் வந்துருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, நம்ம தக்காளி கடையல் இந்த மாதிரி வரணுங்க. நல்ல கலர் கொடுத்துருக்குங்க. இது பார்க்குறதுக்கே நல்ல கலராக வருங்க, நல்ல ரெட்டிஸாக வருங்க. சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ இதுலேருந்து தண்ணியை மட்டும் இருத்துட்டு தக்காளியை வந்து நம்ம கடையணுங்க. இதை கண்டிப்பாக மிக்சியில் அடிச்சிடாதீங்க, நைஸாக இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி மத்து வச்சு கடையும் போதும் ரொம்ப நைஸாக கடைஞ்சிடாதீங்க. இது கொஞ்சம் புரு புருன்னு வரணுங்க. பாசிப்பருப்பு நல்ல மலர வந்திருக்கணுங்க. இங்கே சாதத்துக்கு சைடிஷாக இருக்கிறாந்தா இந்த பருப்பு கடையக்கூடாதுங்க, அப்படி கெட்டியாக இருக்கணுங்க. நம்ம டிஃபனுக்கு எடுக்கிறதா கடையணுங்க. இதை இப்போ கடைஞ்சிக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம மருமகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகே, கடைஞ்சிட்டாங்க. இந்த தக்காளி கடையில் இப்படி தான் இருக்கணுங்க. இந்த அளவு இருக்கணுங்க. நமக்கு தக்காளி கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனால் இதை இப்படியே சாப்பிட முடியாதுங்க, ஒரு தாளிப்பு போடணுங்க.
அடுப்பில் கடாயை வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். இது பொரியட்டுங்க. கடுகு பொரியட்டுங்க. இதில் சோம்பு சேர்க்கக்கூடாதுங்க. அதே மாதிரி தேங்காய் உபயோகப்படுத்தக்கூடாதுங்க. இப்போ கருவேப்பிலை மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். கடைசியாக ஒரு முறை இந்த குழம்புக்கு தாளித்து கொட்டும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. பச்சை கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை நல்லா வெடித்து பொரிஞ்சு வரணுங்க. வெயிட் பண்ணலாம். இதில் பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா செவந்து வரணுங்க. இதில் நம்ம காரத்துக்காக பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோங்க, வர மிளகாவும் சேர்த்துருக்கோங்க. இந்த கொத்சு நல்லா காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக வருங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அது கூட காஷ்மீர் சில்லி அரை டீஸ்பூன் இதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கின தாளிப்பை கொதிச்சுட்டு இருக்க அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சேர்த்துட்டோங்க. இப்போ நம்ம கொத்சு ரெடி ஆச்சுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அது கொதிக்கணுங்க. ஒரு மூடி போட்டு அப்படியே வைக்கலாங்க. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, சாத்துக்கு தொட்டு சாப்பிட்றாந்தா பாசிப்பருப்பு ரொம்ப வேகக்கூடாதுங்க. அதே நேரம் கெட்டியாக வைக்கணுங்க. பாசிப்பருப்பு பாதியில் வெந்து இந்த தொக்கு அப்படி கெட்டியாக இருக்கும்போது அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நான் சொல்கிற இந்த ரெண்டு மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ மூடி போட்டலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக மணக்க மணக்க இருக்குங்க. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி தூவிக்கலாம். புது கொத்தமல்லியாக இருந்தால் தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. மதுரையில் பெரும்பாலும் கல்யாண வீடுகளில், விசேஷ வீடுகளில் இந்த மாதிரி சைட் டிஷ் வைப்பாங்க. அது சாத்துக்கு இந்த மாதிரி செய்வாங்க. ரெண்டுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கணும், ஆனால் ரொம்ப ஃப்ளேவர் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த தக்காளி கொத்சை செய்யலாங்க. இதில் மசாலா ஃப்ளேவர்லாம் கிடையாதுங்க. சிம்பிளான சூப்பரான சைட் டிஷ் வேணும்னா இதை நீங்கள் செய்யலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி கொத்சு ரொம்ப காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக வந்திருக்குங்க. சுட சுட இட்லி வச்சு இதை ஊற்றி சாப்பிடும்போது இட்லி எத்தனை உள்ளே போகுதுன்னு தெரியாதுங்க. அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டு பெரியவங்களும் சின்ன பசங்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
கண்டிப்பாக வேறு எதுவும் சைட் டிஷ் கேட்க மாட்டாங்க, இது ஒன்றே போதுங்க. எல்லா வயதினரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த தக்காளி கொத்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாங்கள் இப்போது இதை சாப்பிட போகிறோங்க. இந்த தக்காளி கொத்ஸை தொட்டு சாப்பிட்றத விட நல்லா ஊற்றி சாப்பிடுங்க. நிறைய ஊற்றிட்டு அப்படியே தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. பிசைஞ்சு அடித்தாலும் அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, ரொம்பவே டேஸ்டான சூப்பரான இந்த தக்காளி கொத்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.